வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நடிகர் திலகம் Sivaji Ganesan சாரை பற்றி பேசணும், அவர் ஒரு படத்தில் நடித்ததை பற்றி பேசணும் அப்படின்னு. ஏயா ஒரு படத்தில் ஏயா நடித்தார் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் ஒரு படத்தில் இல்லைங்க, ஒவ்வொரு படத்துலையும் தன்னுடைய திறமையை காட்டினவர். ஒவ்வொரு படத்தில் மட்டும் இல்லைங்க, ஒரு படத்தில் வரக்கூடிய அத்தனை காட்சியிலையும் ஒருத்தர் கலங்கடிக்கிறாருனாக்கா அது சிவாஜி சாராக தான் இருக்க முடியும். தமிழ் சினிமா உலகுடைய ஒரு ஸ்டைல் மன்னன் யாரானாக்கா அது சிவாஜி தான் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். சமீப காலங்களில் சிவாஜி சாருடைய வீடு, சிவாஜி சாருடைய பேரை வந்து கடன் வாங்கியிருக்கிறாரு. அந்த ஜெகஜால கில்லாடி அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்துக்காக 3.75 கோடி ரூபா கடன் வாங்கினாருனும், அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் அது கிட்டத்தட்ட 9.75 கோடி 10 கோடி ரூபா அளவுக்கு வந்துட்டதாகவும், மற்ற கடன் அப்படி இப்படிலாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 13-14 கோடி ரூபா அப்படிங்கிறதுக்காக, அந்த 14 கோடி ரூபாய்க்காக அந்த அன்னை இல்லம் சிவாஜி வீட்டை ஜப்தி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோர்ட்டு உத்தரவு அப்படின்லாம் வந்ததெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட நான் ரொம்பவே அப்செட் ஆகிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் அப்படி கண்ணீர் விட்டு அழுதேன் அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் சொல்லிடுறேன் நான். ஏன்னாக்கா சிவாஜி சார் மேலே எனக்கு அவ்வளவு ஒரு பிரியமும் மரியாதையும் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, நான் ஆனந்த விகடன் நிறுவனத்திலிருந்து வந்து கொண்டு இருக்கிற, இப்போ வந்துட்டு இருக்கு சக்தி விகடன் அப்படிங்கிற பத்திரிகையில் உதவி பொறுப்பாசிரியராக ஒர்க் பண்ணினேன். அதே போல் அதை அடுத்து ஹிந்து தமிழில் நான் ரீவைண்ட் வித் ராம்ஜின்னு பல வீடியோக்கள் எடுத்தேன். அதே போல் பல ஆன்மீக கட்டுரைகள், பல சினிமா கட்டுரைகள்லாம் தொடர்ந்து நிறைய எழுதிட்டு இருந்தேன். அந்த இணையதளத்தில் நான் பணியாற்றிட்டு இருந்தேன். இந்த சமயத்தில் நான் மறைமலை நகர் பகுதியில் வீடு இருக்குது. மறைமலை நகரில் பகுதியிலிருந்து நான் டூ வீலரில் வரும்பொழுது அப்படியே வந்தாக்க கிண்டியை தாண்டுவோம். கிண்டியை தாண்டினாக்க சின்னமலை வரும். சின்னமலையை தாண்டினாக்க சைதாப்பேட்டை வரும். சைதாப்பேட்டையை தாண்டிட்டோம்னாக்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சிலை வரும். அந்த சிலையையும் தாண்டிட்டோம்னாக்க தேனாம்பேட்டை சிக்னல் வரும். தேனாம்பேட்டை சிக்னல்லேருந்து அப்படியே போனால் அறிவாலயம் அப்படி இப்படிலாம் வரும், டிஎம்எஸ்லாம் வரும். அதை தாண்டி போனால் ஜெமினி மேம்பாலம். இதுதான் என்னுடைய அலுவலக ரூட்டு. ஆனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னாக்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சிலை வந்த உடனே டக்குன்னு நான் லெஃப்ட் எடுப்பேன். லெஃப்ட்டு போயிட்டு உடனே ரைட் எடுப்பேன். அப்படி ரைட் எடுத்தாக்க அதுதான் போக் ரோடாக இருந்தது. அதுதான் செவாலியே Sivaji Ganesan சாலைன்னு மாற்றப்பட்டது. அங்கே தான் Sivaji Ganesan சாருடைய வீடு உண்டு. அங்கே தான் அன்னை இல்லம். அந்த அன்னை இல்லம் வாசலில் சிவாஜி சார் கட்டிய பிள்ளையார் கோவில் அதெல்லாம் உண்டு. இன்ஃபேக்ட் அந்த பிள்ளையார் கோவிலை பற்றி கூட நான் தனியாக ஒரு கட்டுரையை சக்தி விகடனில் இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டரை வச்சு நான் எழுத சொன்னேன் நான். ஏன்னா அந்த பிள்ளையார் கோவிலுக்கும் ஆட்சி மனோரமாவுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதே போல் ஆச்சி மனோரமா அம்மாவை நான் பேட்டி எடுக்கிறதுக்கு போகும்போதும் சிவாஜி சார் வீட்டை தாண்டி தான் நான் போனேன். நான் அதே போல் வடிவுக்கரசி அம்மாவை நான் சந்திக்கிறதுக்கு போகும்போதும் அப்போ அங்கே போய் தான் நான் சந்தித்தேன். நான் இப்படி அந்த இடம் ரொம்ப முக்கியமான இருந்ததா. இதே தருணத்தில் நான் சிவாஜி சார் வீட்டை பார்த்துட்டு போகிறது எனக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே போவேன், அந்த இடத்துல வண்டி மெதுவாகும், அப்படியே சிவாஜி சார் வீட்டை ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்ப்பேன். ஒரு சல்யூட் அப்படின்னு நடிகர் திலகத்தோட வீட்டுக்கு ஒரு சல்யூட் போட்டு அப்படியே பயணித்து கொண்டிருந்த, தினமும் அப்படி செய்து கொண்டிருந்த ஒரு கடுமையான பயங்கரமான சிவாஜி சாருடைய வெறியனன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்கதான் எம்ஜிஆருடைய நினைவிடமும் இருக்கு. அந்த காலத்துல ஆற்காடு தெருவில் எம்ஜிஆருடைய வீடு இருந்தது. அதற்கு பிறகு அந்த ஆற்காடு தெருவில் இருக்கும்போது தான் பாக்யராஜ் சார் எய்தாப்புல இருந்துக்கிட்டு அங்கே ஒரு கார் மெக்கானிக் ஷெட்டில் இருந்துக்கிட்டு அங்கே தங்கிக்கிட்டு எம்ஜிஆர் அவர்களை பார்த்தாரு. ஒரு தடவை எம்ஜிஆரே அவர்களை கூப்பிட்டாரு அப்படின்லாம் பாக்யராஜ் சார் என்கிட்ட இன்டர்வியூ தந்த தருணங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த வழி எனக்கு ஜாஸ்தியாக இருந்தது. என்னடா அதாவது எதுக்கோ விரல் இதாயிடுச்சுன்றதுக்காக காலையே எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 கோடி ரூபாய் கடனுக்காக 14,700 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான அன்னை இல்லம் அப்படிங்கிற அந்த வீட்டை வந்து இது பண்ணணுமா? இத்தனைக்கும் சிவாஜி பார்த்து பார்த்து 10 பைசா செலவு மக்களுக்கு வாரி வாரி கொடுத்துருந்தாலும் கூட தண்ட செலவு வீண் செலவு அப்படின்லாம் பண்ணாம ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஒட்டுமொத்த கூட்டு குடும்பமா வாழ்றதுக்கான வீடா அதை கட்டினார் அந்த காலத்திலே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த வீடு அன்னை இல்லம், சிவாஜி சார் வீடு, போயஸ் கார்டன் Rajinikanth வீடு, போயஸ் கார்டன் ஜெயலலிதா மேடம் வீடு, இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஐக்கான், நமக்கு அடையாளங்கள். தமிழகத்தில் சென்னையிலுடைய மிக முக்கிய அடையாளங்கள். சரி, அது இன்னைக்கு அது எதுவாவது ஒரு வகையில் சரி பண்ணிடுவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, ரஜினி ஏதாவது பண்ண மாட்டாரா, கமல் ஏதாவது பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி. ரஜினி சார் வந்து அவங்களுக்காகத்தான் சந்திரமுகி படம் பண்ணி கொடுத்தார். அதுக்காக இப்பவும் பண்ணலாம், அவர் ஏதாவது உதவி செய்யலாம். அதே போல் கமல் சார் வந்து வெற்றி விழா, கலைஞன் அது மாதிரியான படங்கள் சிவாஜி புரொடக்ஷன்ஸ்க்காக பண்ணி கொடுத்தார். இப்பவும் கூட கமல் சார் நினைச்சாக்க ஏதாவது பண்ண முடியும். அதே போல இன்னைக்கு இருக்கிற Sivakarthikeyan மாதிரியான நடிகர்கள், Suriya, Karthi மாதிரியானவர்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா இதை செய்ய முடியும். இது எல்லாத்துக்கும் மேல செவாலிய Sivaji Ganesan அவர்களுக்கு நம்ம பீச்சில் சிலை வைத்தவர் டாக்டர் கலைஞர். ஜெயலலிதா மேடம் வந்து அந்த சிலையை போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குன்னு அப்படியே அழைக்கா ஒரு நைட்டோட நைட்டா தூக்கிட்டாங்க. அன்னைக்கு இந்த கலைஞருக்கு மிக நெருக்கமான கலைஞருடைய வசனங்களை அப்படி பேசிய சிவாஜி அவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது உதவி செய்தாலும் கூட அது பெரிய கௌரவமா இருக்கும். சிவாஜி சார் வாழ்க்கையில அவர் எந்த தவறும் செய்யல. ஆனா சிவாஜி சார் அப்படி ஒரு ஒழுக்கமான பண்பட்ட கலைஞனாக இருந்திருக்கிற அந்த தருணத்துல சிவாஜி சார் வந்து சசிகலா வீட்டிலேருந்து மாப்பிள்ளை எடுத்தது அப்படி இப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவருடைய ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்காரு என்னமோ தெரியல. தவிர பேரனுக்கு சினிமா வரல, நடிப்பு வரலனாக்கா பேசாமல் ஏதாவது ஒரு பொட்டிக் ஷாப் மாதிரி அட்டகாசமான ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டலாம். விஷயம் எங்கெங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் இந்த சிவாஜி அன்னை இல்லம் அந்த வீடு அப்படிங்கிறத வந்து என்னால் தாங்கிக்கவே முடியலை. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு நாமக்கல்லேருந்து, திருச்சியிலேருந்து, யாழ்ப்பாணத்திலேருந்து அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 15-25 பேர் வந்து என்னங்க சிவாஜி சாருடைய வீடு மாதிரி என்னங்க இது, என்னங்க இது அப்படின்னாங்க. ஏன்னா இங்கே போடுறவங்க சிவாஜி சாருடைய இல்லம் வந்து ஜப்தி செய்யப்படுது, சிவாஜி இல்லம் ஜப்தி செய்ய கோர்ட்டு உத்தரவு அப்படின்னு வருது. இது சிவாஜிக்கு அப்புறம் Prabhu, Ramkumar அப்படின்ட்டுலாம் இருந்தாலும் கூட, Prabhu வுக்கு பையன் Ramkumar உக்கு பையன் அப்படி இப்படின்ட்டுலாம் இருந்தாலும் கூட இது சிவாஜி வீடு தான். நமக்கு அது சிவாஜி வீடு தான். காரைக்குடியில் கோட்டையூர்ன்ற ஊரில் தான் எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அம்மாவுடைய அப்பா. அந்த எங்கள் தாத்தா வந்து கோட்டையூர்லேருந்து சைக்கிளில் என்னை பள்ளத்தூருக்கு சைக்கிளை கூட்டிகிட்டு போவார். அந்த பள்ளத்தூரில் ஒரு இடத்துல நிப்பாட்டி, இந்த இடம் என்ன, எந்த இடம் தெரியுமாடா, இங்கே ஒரு முக்கியமான ஆள் உட்காந்து பணியாரம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு எங்கள் தாத்தா கேட்டார். யார் தாத்தா அப்படின்னு, இந்த முத்துக்கூலி கேவாரிகளா அந்த பாட்டு பார்த்தோமே நம்ம படம். ஆமாம் தாத்தா, அந்த பாட்டுக்கு யார் டான்ஸ் ஆடுவா? நாகேஷும் மனோரமாவும். அந்த மனோரமா கோபி சாந்தாங்கிற பேரில் இந்த முனையில் உட்காந்து தான் அவங்க அம்மாவும் அவளுமா உட்காந்து பணியாரம் வித்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவார். எங்கள் தாத்தா வந்து மனோரமா ஆட்சியை வந்து கோபி இங்கே வாடாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவார். ஐயா வரையா அப்படின்னு தான் எங்கள் தாத்தாவை அவங்க சொல்லுவாங்க மனோரமா. அந்த இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான தெருவாக இருக்கலாம், அந்த தெருவுக்கு சோழையாண்டவர் கோவிலுக்கு போகிற பாதையாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த இடம் என்னை பொறுத்த வரைக்கும், ஏன் பள்ளத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் அது மனோரமா ஆட்சி உட்கார்ந்து பணியாரம் சுட்டு வியாபாரம் செய்த இடம் அப்படிங்கிறது. அதே போல் சிவாஜி சார் பேரை இன்னைக்கு இழுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அந்த சிவாஜி குடும்பம் தள்ளிருச்சு அப்படிங்கிறது தான். ஒரு பரம்பரை சொத்து அப்படிங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் பூர்வ புண்ணியம் பண்ணியிருக்கணும். எனக்கெல்லாம் பரம்பரை சொத்து, பரம்பரையும் கிடையாது, பரம்பரை சொத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிவாஜி சாரும் சிவாஜி சாருடைய சகோதரரும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி காப்பாற்றினாங்க. ஒரு கதை சொல்லுவாங்க, அது கதையா நிஜமா உண்மையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா சிவாஜி சாருடைய சகோதரர் சண்முகம் அவர்கள் தான் சிவாஜி சாருடைய கால் ஷீட்டுகள், பணவரவுகள், சம்பள விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசுவாங்க. சண்முகத்தை பார்த்துருங்க, சண்முகத்தை பார்த்துருங்க அப்படின்னு தான் சொல்லுவார்.
சிவாஜிகிட்ட வந்து நீங்கள் இத்தனாம் தேதிக்கு நீங்கள் ஏவிஎம் ஸ்டுடியோ போகணும், வாகினி ஸ்டுடியோவுக்கு போகணும், பிரசாத்துக்கு போகணும், வெளிப்புற படப்பிடிப்புக்கு போகணும், ஏபி நாகராஜன் படம், பிஆர் பந்துலு படம்னு சொல்கிறது மட்டும்தான் சண்முகத்தினுடைய வேலை. அவ்வளோதான் தெரியும் அவருக்கு. போகணுமா, ரைட்டு, அவ்வளோதான். இப்படி தான் செய்வாங்க. ஒரு கட்டத்தில் சிவாஜிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் வந்து சிவாஜி சார்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாத்தையுமே சண்முகம் சண்முகம் சண்முகன்ட்டு கொடுத்துட்றீங்க, இந்த பணம்லாம் என்ன ஆகுது ஏதாவது, உங்களை ஒருவேளை ஏமாற்றிட்டாங்கனாக்கா அது உங்களுக்கு பெரிய கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொன்னப்போ இவர் சிவாஜி சார் என்ன பண்ணியிருக்காரு, அடுத்த நாள் வந்து யாரெல்லாம் சிவாஜி சார்கிட்ட சண்முகம் வந்து பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாருன்றத ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, உங்களை ஏமாத்திட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களெல்லாம் வீட்டுக்கு விருந்துக்கு சும்மா கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு சும்மா உட்காந்து பேசிகிட்டே இருக்கும்போது சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு, கமலாம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சண்முகத்தை கூப்பிட்டு, ஏப்பா பணம் என் பேங்க்கில் எவ்வளோ இருக்குது, என்ன நிலவரம், நம்ம போன வருஷம் எத்தனை படத்தெல்லாம் சம்பாதிச்சோம், எவ்வளோ காசை வந்துச்சு வரவு, பேங்க்கில் ஏதாவது பணம் வந்துருச்சா, இல்லை ஏதாவது கம்பெனிலேருந்து நமக்கு பணம் வர வேண்டியது ஏதாவது பாக்கி இருக்கா, பணம் பாக்கி இருந்துச்சுன்னா யார்ட்டையும் கேட்காதீங்க, கஷ்டப்படுறாங்கனாக்கா விட்டுருங்க அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பீரோக்குள்ளே போய் அப்படியே எடுத்துகிட்டு வந்து சிவாஜி சார் அவங்கெல்லாம் உட்காந்துருக்கிற டேபிளுக்கு பக்கத்தில் அந்த சேர் பக்கத்தில் இருக்கிற டீப்பாயில் அப்படியே போட்டாராம். அப்படி போட்டு பார்த்தா ஏகப்பட்ட பத்திரம் பத்திரமா இருக்குதான், ஒரு 20-40 பத்திரங்கள் இருக்குது. அந்த 20-40 பத்திரங்களை எல்லாத்தையும் பிரித்து பாருங்க என்னன்ட்டு, எனக்கு தெரியல அப்படின்னு சிவாஜி சார் சொல்கிறாரு. ஏன்னா அது வேணால் சிவாஜிக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தன்னுடைய சகோதரரையும் சகோதரர்கிட்ட இருக்கிற நேர்மையும் சிவாஜி சாருக்கு தெரியும். அப்போ எல்லாருமே பார்த்துட்டு சூரக்கோட்டையில் அங்கே வாங்கின இடம், அங்கே Sivaji Productions கம்பெனிக்கு வாங்கின இடம், டிஎல்எஃப் இப்போ இருக்குல்ல டிஎல்எஃப், அந்த டிஎல்எஃப் அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பல தோப்புகள் அங்கே சிவாஜி கார்டன்னு இருந்தது. அவ்வளோ ஷூட்டிங்ஸ் நடக்கும். ஏன்னா சென்னைக்குள்ளார ஒரு கிராமத்தில் போய் ஷூட்டிங் எடுக்கலாம்னாக்கா கிராமத்துக்கெல்லாம் போக வேணாம், சிவாஜி கார்டனுக்குள்ளார போனாலே வாய்க்கா வரப்பு அப்படி இப்படி தென்னந்தோப்பு கிணந்தோப்புன்னு இருக்கும். அப்படி வாங்கி போட்ட இடங்கள் எல்லாத்தையும் பத்திரம் பத்திரமா காமிச்சிருக்காரு. ஏண்டா இதுக்கெல்லாம் எப்படா என்கிட்ட கையெழுத்து வாங்கின, நீங்கள் தான் எதுக்கு எடுத்தாலும் கையெழுத்து கேட்டாக்கா கையெழுத்து கொடுத்துருவீங்கல்ல, அப்படி கையெழுத்தை வாங்கி வாங்கி தான் நான் இதெல்லாம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு தகவல் சொல்லுவாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனால் உண்மையாக தான் இருக்கணும். அப்படி உண்மையாக இருக்கிறதுனால தான் அவ்வளவு சொத்துக்களை காபந்து பண்ணி சேர்த்து வைக்க முடிஞ்சது சிவாஜி அவர்களால், சிவாஜி சகோதரரால். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு குடும்பம் பிச்சுக்கிட்டு போய் ஒரு நெல்லிக்காய் மூட்டை மாதிரி அவுந்து போகிறதும், துஷ்யந்து அவங்க இவங்கன்ட்டு யார் யாரோ கடன் வாங்குறாங்க, கடன் வாங்கியிருக்காங்க, கோர்ட்டு நோட்டீஸு அப்படின்னு இருக்கிறதும் வேதனையாக இருக்குது. மன்னிச்சிருங்க, இந்த வீடியோவில் சிவாஜி சாருடைய ஒரு படத்தை பற்றி பேசுகிறேன்னு சொன்னேன், அதை அடுத்த விஷயத்தில் பேசுகிறேன். ஏன்னா வீடு ஜப்தி அப்படின்னு பேசும்போது என்னால் தாங்க முடியல, அதனால் பேசுகிறேன். இந்த இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமா உலகம், இன்றைக்கி இருக்கிற டாப் மோஸ்ட் நடிகர்கள் Ajith சார் உட்பட, Ajith சார் கூட எப்படி ரஜினி கமல் மாதிரி Ajith தும் கூட சிவாஜி ப்ரொடக்ஷனுக்காக ஒரு படம் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த தேதிக்கு சிவாஜி ப்ரொடக்ஷனில் வரிசையாக இன்னைக்கு இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு படம், Vijay Sethupathi ஒரு படம், Sivakarthikeyan ஒரு படம், Suriya ஒரு படம், Karthi ஒரு படம், நம்ம தங்க தலைவர் நம்ம புரட்சி தளபதி Vishal ஒரு படம், இப்படி எல்லாருமே ஒரு படம் நடித்து கொடுத்துட்டாக்க அந்த கம்பெனி அவங்க இனிமேல் படம் பண்ண வேணாம். இந்த படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்த 4 தலைமுறைக்கு சிவாஜி பேரை காப்பாற்றுவாங்க அப்படின்னு தோணுது. கொஞ்சம் செஞ்சால் கோடி புண்ணியம். வணக்கம்.